மஞ்சள் கலர்ல ஆரம்பிச்சிருக்கு.
திராசு ஓகேவா
நினைக்கிறேன்.
சூப்பர் பீஸ்னே.
அப்படின்னா செட்டோட நாட்டிருங்கடா.
சரிண்ணே, மேல கட்டிருக்காங்கண்ணே.
அட அது கொக்கி தான்டா, கலட்டிடுறா, ஒன்னும் பிரச்சனை இல்லடா.
இளைஞரணி மாநாடு என்ற பெயரில் திமுக நடத்திய குரலி வித்தையின் சிறப்பு காட்சிகளை பாருங்கள்.
ஒவ்வொரு தொண்டனும் வெறித்தனமா இருக்கான். இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத.
எங்களுக்கு ஒரு இளம்பெரியாரை தந்ததற்காக, இளம்பெரியார் உதயநிதியை தந்ததற்காக அண்ணன் அவர்களே உங்களுக்கு கோடான கோடியை தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு தெரிவித்து
எவ்வளவு பெரிய கொடுமை பார்த்தீங்க. இவர்கள் பதவிக்காகவே உயிர் வாழுகிற ஜென்மங்கள்.
பெரியாரை இழிவுபடுத்துற மாதிரி திமுக பேசுறாங்களா எப்படிங்க?
ஆமா, இளம்பெரியார்னு உதயநிதியை சொன்னதன் மூலம் பெரியாரை அவமானப்படுத்தி இருக்கிறார்.
உங்களுக்கெல்லாம் 200 பெரியார் வந்தாலும் உங்களை எல்லாம் திருத்த முடியாதுடா படி.
இளைஞரணியின் செயலாளர், இந்தியாவின் இரும்பு இளைஞர்.
என்ன சொன்ன?
இந்தியாவின் இரும்பு இளைஞர்.
யாராவது கேட்டா சிரிச்சிட போறாங்க.
இளந்தலைவர், இளந்தலைவர்.
யூத்துன்னா அப்படித்தான் இருக்கும்.
யூத்தாமா.
அண்ணன் இளந்தலைவர் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
உங்கள் முன்னே வீர உரையாற்ற வருமாறு அழைத்து வாங்கினேன்.
திருவண்ணாமலையில மலை இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும்.
கொலம்பஸ் கண்டுபிடிச்சிட்டப்பா.
ஆனா மலை மட்டும் இல்ல, இங்க திருவண்ணாமலையில கடலும் இருக்கின்ற அளவுக்கு இங்க கடல் போல குழி நிற்கக்கூடிய, இங்க கடல் போல குழி நிற்கக்கூடிய, கூடி இருக்கக்கூடிய என்னுடைய இளைஞரணி தம்பிமார்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நீ இன்னும் போல.
இன்னைக்கு மாநாடுன்னா பல கட்சிகள்ல ஆயிரக்கணக்கில் கூட இல்ல, நூற்றுக்கணக்கில் இளைஞர்களை திரட்டுறது அவ்வளவு பெரிய விஷயம்.
வந்தவங்களுக்கு பிரியாணி பொட்டலத்துல 2000 ரூபாய் பணம், சரக்கு, சைட் டிஷ்னு எல்லாம் இருக்காச்சு. கண்டிப்பா நாம தானே ஜெயிக்கிறோம்.
இது ஏதோ கணக்கு காட்டுவதற்காக கூட்டப்பட்ட கூட்டம் கிடையாது.
நம்பிட்டேன்.
நம்முடைய எதிரிகள் போடுகின்ற தப்பு கணக்கை சுக்குநூறாக உடைக்கின்ற கூட்டம் இங்க வந்திருக்கக்கூடிய இளைஞரணி கூட்டம், கொள்கை கூட்டம், கொள்கை கூட்டம்.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே.
ஆனா நம்முடைய கழகத்துல மட்டும்தான் இளைஞரணி நிர்வாகிகளையே கிட்டத்தட்ட ஒரு மாநாடு போல நாம இங்க கூட்டியிருக்கிறோம்.
ஒரு ஆள் போனா ஒரு குவார்டரு, ரெண்டு ஆள் போனா 3 குவார்டரு.
சரி,
ரெண்டு பேர் போனா 3 கோட்டரா?
அவங்களை கட்டுப்படுத்த முடியாது, கட்டுப்பாடு இருக்காது அப்படின்ற ஒரு பிம்பம் இப்ப வந்திருக்கு.
ஆமா, இங்க மட்டும் என்ன காம்பினேஷன் வாழுதான்.
ஆனா நம்முடைய கழக இளைஞரணியினர் அப்படி கிடையாது. மிகுந்த கட்டுப்பாடு மிக்கவர்கள் என்பதற்கு இங்க கூடியிருக்கக்கூடிய இந்த கூட்டம் சாட்சி.
மேடையின் அருகில் இருக்கும் இளைஞரணி நிர்வாகிகள் நீங்கள் உங்களுடைய இருக்கையில் போய் அமருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அங்கே மேடைக்கு அருகில் அங்கே மின்சார பெட்டி இருக்கிறது. மிகுந்த கவனத்துடன் நீங்கள் கையாள வேண்டும்.
ஆனா உங்களை மாதிரி கட்டுப்பாடோடு இருக்கக்கூடிய இந்த கூட்டம், கொள்கை கூட்டம், கொள்கை கூட்டம் இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே மிகப்பெரிய ஒரு பலம்னு என்னால உறுதியாக சொல்ல முடியும்.
டேய் செவல, தாவுடா தாவு. எங்க தாவுறது? நானே தவந்துகிட்டு இருக்கேன்டா.
நிச்சயம் வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய இளைஞர்களுக்கு நீங்க போட்டியிட அதிகமாக வாய்ப்பை தர வேண்டும்.
எதிர்கட்சி திட்ட முடியாம உள்கட்சியிலே திட்ட ஆரம்பிச்சிட்டாரு.
இளைஞர்களுக்கு கொடுக்க வேண்டும், இளைஞரணிக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லுவேன், இளைஞர்களுக்கு கொடுக்க வேண்டும் அந்த கோரிக்கை வைக்கிறேன்.
எப்படி ஏற்பட்ட அரசியல்வாதிகள் இருக்காங்க பாருங்க.
நினைச்சேன், நான் அப்பவே சொன்னேன் மூஞ்சிய பார்த்தா சரியில்லைன்னு, கேட்டியா?
ஆதிக்கத்துக்கு அடிபணிஞ்சதுக்கு நிச்சயம் கிடையாது. எந்த நேரத்திலையும் சுயமரியாதையை விட்டு கொடுத்தது கிடையாது.
எப்ப பார்த்தாலும் போய் சொல்லுப்போ.
அடுத்து எங்களுடைய இலக்கு தமிழ்நாடு, அடுத்து எங்களுடைய டார்கெட் தமிழ்நாடுன்னு ஒன்றிய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் பேசுறார். நான் திரு அமித்ஷா அவர்களுக்கும் அவருடைய அடிமை கூட்டத்திற்கும் சொல்கின்றேன்,
போல் போல் எது வந்தாலும் என்கிட்ட போல்.
ஏன்னா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாடு என்னைக்குமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான்.
அண்ணே, நாங்க கை தட்டினவங்க 5 பேரு 2500 ரூபா.
இந்த ஆளு பேசுறதுக்கு கோனார் நோட்ஸ் மாதிரி யார் எழுதி கொடுக்குறது?
டெய்லி கேக்குற எங்களுக்கே புரிய மாட்டேங்குது. கை காலு மூளையெல்லாம் வலிக்குதுனே.
பாஜக அப்படின்றது மதம் பிடிச்சு ஓடுற யானை அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அந்த யானையை அடக்கிற அங்குசம் இதோ இங்க இருக்கக்கூடிய நம்முடைய கழக தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய கைகள்ல நிச்சயம் இருக்கு. அவருடைய கைகள்ல நிச்சயம் இருக்கு.
என்ன இப்படி நடக்குது? காக்கா வலிப்பா?
ஏன் காக்கா வலிப்பில்லப்பா, பயத்துல நடக்குதுப்பா.
நீங்க பயந்து நான் பார்த்ததே இல்லையே.
அதெல்லாம் நிறைய பயப்படுவேன். வெளியே தெரியாம சாமர்த்தியமா மண்ண பண்ணாலும் உங்களுக்கு தெரியல.
நம்முடைய தலைவருடைய கரங்களை நாம வலுப்படுத்த வேண்டும். வென்றோம் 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 200 படைப்போம் வரலாறு.
200 பெறுவோம், 200 பெறுவோம், 200 பெறுவோம்.
கவர்மெண்ட் மனுஷனை மதிக்கிறதே இல்ல சார். எந்த அரசியல் கட்சியும் மனுஷனை மதிக்கிறது இல்ல சார். நம்ம பார்த்து திருந்தினா தான் சார் ஆகும். திருப்பி எல்லாம் அடிச்சோம்னா தான் யோசிச்சு கேள்வி கேட்டு படிச்சவனை உட்கார வச்சு பண்பானவனை உட்கார வச்சு ஜனங்களை நேசிக்கிற ஒருத்தனை தலைவரா தேர்ந்தெடுக்காத வரைக்கும் நம்ம செத்துக்கிட்டே தான் சார்.
இதுதான் தற்போதைக்கு உங்களிடத்தில் நான் சொல்லக்கூடிய செய்தியாகும்.